என்னக்கா, உங்க மேல எந்த தப்பும் இல்லாத போல என் மைனி மேல தப்பு சொல்லிட்டு இருக்கீங்க? ஆஹா, இது கனவா இல்லனா நிஜமா? என் மைனிகாரி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கா. சொல்லுங்கக்கா, என்ன வாயை திறந்துட்டே இருக்கீங்க? பதில் சொல்லுங்க. ஆஹா, இங்க மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏதாவது சண்டை மூட்டி விடலான்னு வந்தா இவ நமக்கு மேல வந்துட்டு இருக்கா. மைனியும் சம்மந்திக்காரியும் ஒண்ணு கூட்டிட்டாங்க போல. இங்க பாருங்க, வெளியில நான் படிக்க போயிருக்கேன்னு உங்க சீரெல்லாம் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. எனக்கு உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், உங்க மாமியார் பத்தி எனக்கு நல்லா தெரியும். மாமியார் மருமகளும் உங்க வீட்டு சோழிய பார்க்காம அடுத்த வீட்ல என்ன நடக்குது யாது நடக்குதுன்னு ஒத்தி ஒத்தி கேக்குது. சரியா? உங்க வீட்டோட பாட பாத்துட்டு இருங்க. அட, அப்படியெல்லாம் ஒண்ணும் பண்ணலையே. நீங்க என்ன பண்ணீங்க யாது பண்ணீங்க எல்லாம் விலாவரியா எனக்கு தெரியும். போயிருங்க இங்க இருந்து. அப்படியே வந்துட்டாங்க மாமியார் மருமகளும் பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது யாது நடக்குதுன்னு பாக்குது. மாமியார்ட்ட மருமகளை பத்தி குண்டனி சொல்லி குடிக்கிறது, மருமகள்ட்ட மாமியார் பத்தி குண்டனி சொல்லி குடிக்கிறது. உங்க வீட்ல உங்க மாமியாருக்கு உங்களுக்கு வேற வேலையே இல்லையோ? அடுத்த வீட்ல என்ன நடக்கு யாது நடக்குன்னு பார்த்துட்டே இருப்பீங்களா? ஆல் இந்தியா ரேடியோவா நீங்க? உங்க வீட்ல வேற வேலை எதுவுமே இல்லையா? அடுத்த வீட்டை தான் நினைச்சிட்டே இருப்பீங்களா? பக்கத்து வீட்ல என்ன நடக்குது, மாமியாருக்கு மருமகளும் சண்டை வந்தா இல்லாட்டி நம்ம போய் ஏதாவது சொல்லி சண்டை உண்டாக்கலாம்னு நினைச்சிட்டே இருப்பீங்களா? இங்க பாருங்கக்கா, இப்ப நான் சொல்றதான் கடைசி. இனி ஒரு நேரம் இதே போல சொல்ல வச்சிடாதீங்க. இப்ப எந்த வீட்ல தான் பிரச்சனை இல்லாம இருக்கு? உங்க வீட்ல பிரச்சனை இல்லையாக்கா? அடுத்த வீட்ல எதுக்கு நீங்க வந்து இந்த நோட்டம் போட்டுட்டு இருக்கீங்க? எல்லா வீட்லயும் பிரச்சனை வரதான் செய்யும். எங்க வீட்டு பிரச்சனையை நாங்களே பேசி தீர்த்துப்போம், அதுல நீங்க தலையிட வராதீங்க. அது என்ன சொல்லுவாங்க, நீங்க உடைச்சா மண் குடம், எங்க மைனிகாரி உடைச்சா அது தங்க குடமா? எம்மாடி, அது எந்த குடமுமே இல்ல. அப்பா பேசாம வந்த வழியா பார்த்து போற வழியா பாருங்க. வந்துட்டாங்க அங்க இருந்து மாமியார் மருமகளுக்கு சண்டை மூட்டி விடக்கு. இங்க பாருங்க அக்கா, இனி ஒரு டைம் என் மைனிகாரி ஏதாவது பத்தி பேசுனீங்க செவிட்ட பேத்து போட்டுருவேன். கை அப்பா சும்மா இருக்காது. அடி ஆத்தாடி, எல்லா வீட்லயும் மைனிக்கும் சம்மந்திகாரிக்கும் சண்டை தான் நடக்கும். இங்க என்னன்னா மைனிகாரிக்கு சப்போர்ட் பண்ணில பேசியா? மேனகா, நீ கொடுத்து வச்சவதான், உனக்கு இந்த மாதிரி சம்மந்திகாரி கிடைச்சிருக்கியா? ஏய் அப்பா, எப்படி எல்லாம் சப்போர்ட் பண்றா? அதான் எனக்கும் புரியல, நானே தகச்சு போய் பார்த்துட்டு இருக்கேன். என்னக்கா, இன்னும் ஏதாவது வேணுமா? அப்படியே பார்த்துட்டே நிக்கிறீங்க. நான் சொன்னதெல்லாம் காதுல விழுந்துச்சா? இல்லம்மா, நீ சொன்னதெல்லாம் கேட்டு என் காதே நிறைஞ்சு போச்சு இவ்வளவு நேரம். அப்படியே கிளம்புங்க, எதுக்கு இன்னும் நின்னுட்டே இருக்கீங்க? சரிம்மா, நான் கிளம்புறேன். அடி ஆத்தாடி, இவ லீவு முடிஞ்சு போறதர இந்த வீட்டு பக்கமே தலை வச்சு தூங்கிட கூடாது. என் செவலையில பேப்பேன்னு சொல்லியா? எம்மா, எப்படி பட்டவளா இருக்கியா?
வந்துட்டா என் மைனி பத்தி குறை சொல்லக்கு எங்க வீட்டுக்கு. அடி ஆத்தாடி, என் சம்மந்திகாரியா எப்படி எல்லாம் பேசியா. முக்கியமா எனக்கு ஒரு நாளுமே அவ சப்போர்ட் பண்ணி பேசியது இல்ல, என்கிட்ட சண்டைக்கு தான் வருவான். இன்னைக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணிலாம் பேசியா. அப்படின்னா இவ்வளவு நாளும் என் சம்மந்திகாரிய பத்தி நான் புரியாம இருந்திருக்கேன். இந்த பக்கத்து வீட்டாக்கா மாமியாரை அடிச்சு போட்டேன்னு என்கிட்ட காலையில சண்டைக்கு வந்தாங்க. ஆனா என் சம்மந்திகாரி எனக்கு சப்போர்ட்டா எல்லாம் பேசியா. இவ்வளவு நாளா என் சம்மந்திகாரிய நான் தப்பா எல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கேன். கடவுள் எனக்கு நல்ல ஒரு சம்மந்திகாரியை தான் கொடுத்திருக்காரு.
தங்கச்சி.
ஆத்தியண்ணே, கொடுத்த கொடையில அந்த அக்கா எப்படி எல்லாம் ஓடுறாங்கன்னு.
என்ன பேசுனது என் தங்கச்சி இல்ல?
பின்ன என்னண்ணே, நம்ம வீட்டுக்குள்ள 1008 பிரச்சனை இருக்கும், மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை இருக்கும், அவங்க ஒன்னா சேருவாங்க, சண்டை போடுவாங்க, அப்படி நடக்கதான் செய்யும் எல்லா வீட்லயும். இதான் அடுத்த வீட்டுல உள்ளவங்க என் மைனி வந்து குறை சொன்னா நான் விட்டா வைப்பேன். அதான் எனக்கு கோவம் வந்து அதான் 4 பேச கொடுத்தேன், பேசினது ஓடிச்சுல. மாலதி, என்ன மன்னிச்சுக்க மாலதி, இவ்வளவு நாள நான் உன்னை தப்பா தான் புரிஞ்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு எனக்கு வேண்டி நீ எவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசுன. மைனி, அதான் நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நமக்குள்ள 1008 பிரச்சனை இருக்கும், அதுக்குன்னு அடுத்த வீட்டுல உள்ளவங்கள்ட்ட உங்களை நான் விட்டு கொடுத்து பேச முடியுமா? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதுல நான் தானே முதல்ல வந்து நிக்கணும். என்ன மாலதிக்கு பேச்சுனே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
ஆமாமா, அததான் நானும் பாத்துட்டு இருக்கேன். என் பொண்டாட்டிக்கு மேல என்ன பாசமா போலியா.
பின்ன என்னல, உன் பொண்டாட்டிட்ட இப்படி பேசினா தானே வலிக்கே வருவா. எல்லாமே மாலதிக்கு தெரியும்.
ஆமாமா, என் தங்கச்சி புத்திசாலி இல்ல.
மாலதி எப்படியம்மா இருக்க? நல்லா இருக்கேன் பெரியம்மா.
மாலதி, போய் ரெஸ்ட் எடு.
இல்லனா வெளியில லக்கேஜ் இருக்கு, அதான்.
அது பரவாயில்ல, நான் உன் லக்கேஜை எடுத்துட்டு வரேன், நீ உள்ள போ.
என்னங்க, என் சம்மந்திக்காரிக்கு லக்கேஜ நான் ஏற்கனவே எடுத்து உள்ள வச்சாச்சு. ஏ அப்பா, சம்மந்திக்காரிக்கு லக்கேஜ ஏற்கனவே எடுத்து உள்ள வச்சுட்டாளாம். என்னைக்கு வந்த நடிப்பு இது தெரியவே மாட்டேங்குது. என் மருமகளுக்கு பேச்சே கேளு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் மோகன்கிட்ட அவ என்ன பேச்சு பேசிட்டு இருந்தா, இப்ப அப்படியே தலைகீழ மாறிட்டா. ச்சே, என் மருமகிட்ட இப்படி ஒரு மாற்றம். மைனி, எதுக்கு மைனி நீங்க கஷ்டப்பட்டீங்க? அண்ணனே எடுத்துட்டு வந்திருப்பான்ல, நீங்க எதுக்கு லக்கேஜ் எடுத்தீங்க? அதெல்லாம் ஒண்ணே இல்ல மாலதி, உனக்கு லக்கேஜ் நான் எடுக்காம வேற யார் எடுப்பா? ஏன் சம்மந்திகாரி எனக்கு வேண்டி பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட எவ்வளவு சண்டை போட்டாங்க, அப்ப அவளுக்கு வேண்டி நான் லக்கேஜ் எடுத்து வைக்க மாட்டேனா? அதான் யாருக்கும் தெரியாம நானே லக்கேஜ் எடுத்து உள்ள வச்சுட்டேன். என்னண்ணே?
என்னால நம்பவே முடியல தங்கச்சி, என் பொண்டாட்டிய இப்படி பேசியான்னு.
பின்ன நான் பேசின பேச்சு அப்படி இல்ல.
அடி ஆத்தாடி, இந்த மைனி சம்மந்திகாரிகளை எல்லாம் நம்பவே முடியாதம்மா. எந்த நேரத்துல எந்த குண்டை தூக்கி போடுவீங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
என்ன ஏன்னா இப்படி பேசுற? மைனி எப்படி மாறிட்டாங்க பாத்தியா?
நல்லவளா மாறிட்டா சரிதான். என் பொண்டாட்டி தானே, என் பொண்டாட்டி எனக்கு தெரியாமலா இருக்கும். சரி, நீங்க சம்மந்திகாரி மைனிகாரி மாமியார்னு சேர்ந்து பேசிட்டு இருங்க. எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வரேன்.
பெரியம்மா, அண்ணன் என்ன உள்ள வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போறான்?
வேலை ஒண்ணும் இல்ல, அவன் தூங்க போறான்.
ஓஹோ, அப்படியா? மைனி, லக்கேஜ் எங்க வச்சீங்க?
மாலதி, லக்கேஜ் உனக்கு ரூம்ல தான் வச்சிருக்கேன்.
சரி பெரியம்மா, கொஞ்ச நேரம் இருங்க, நான் வாரேன் இப்ப.
என் மைனிக்காரி எப்படி இருந்தாலும் எனக்கு ரெண்டு பட்டு சாரியாவது வாங்கிட்டு வந்திருப்பான். வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கா, நல்லதாட்டு ஸ்ப்ரேயும் கொண்டு வந்திருப்பான். என் மருமகன் என்ன யோசிச்சுட்டு நிக்கா? மைனிகாரி அங்கிருந்து நிறைய வாங்கிட்டு வந்திருப்பான்னு நினைச்சிட்டு இருக்காளோ? நினைப்பா நினைப்பா, நல்லா நினைக்கட்டு.
பெரியம்மா, என்ன இது உங்களுக்கு. மைனி, இது உங்களுக்கு, எடுத்துடுங்க.
ஆ, இது என்ன ஆடி கழிவுலே வாங்கின போல இருக்கு.
மைனி, என்ன கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க?
என்ன மாலதி?
மைனி, பைய பார்த்தோன்னா கரெக்டா கண்டுபிடிச்சீங்கல்ல, அதான் அப்படி சொன்னேன். நீங்க நினைச்ச போல இது ஆடி கழுவுல வாங்கினதான்.
அப்பா, நீ என்னதோ வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொன்ன.
வெளிநாட்டுல இருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் மைனி. மைனி, நான் வெளிநாட்டுல இருந்து வந்து இறங்குனதான் கடைக்கு போயிட்டேன். அப்பதானே ஆடி கழிவு எல்லாம் நல்லா சீப்பா கிடைக்கும். இருந்தாலும் இந்த ஆடி கழிவு எடுக்க வரக்கு எவ்வளவு கூட்ட நெரிசல் தெரியுமா? அந்த நெருக்கடியிலையும் நான் எடுத்துட்டேன்ல. அதுவும் அந்த தள்ளுமுள்ள உங்களுக்கும் எங்க பெரியம்மைக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு நைட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
ஆஹா, அடி பாவி, வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு ஸ்ப்ரே கொண்டு வரலாம் இல்ல, ஆடி கழிவுல போய் ரெண்டு நைட்டி எடுத்துட்டு வந்தாளாம். சரி, ஆடி கழிவுல எடுத்தேன்னு சொன்னா சரி, நல்லதாட்டி ரெண்டு சுடிதாரோ ரெண்டு பட்டு சாரி எடுத்துட்டு வரலாம் இல்ல, கடைசில ரெண்டு நைட்டில எடுத்துட்டு வந்திருக்கியா? என் மருமகளுக்கு முழிய பார்த்தா எனக்கே காமெடியா இருக்கு. அவ எப்படி இருந்தாலும் நினைச்சிருப்பா ரெண்டு பட்டு சாரி எடுத்துட்டு வருவான்னு. இங்க பார்த்தா நைட்டி, அதான் திகச்சு போய் இருக்கா கண்ணை தள்ளிட்டு.
மைனி, நீங்க ஹாப்பி தானே? பெரியம்மா, நான் வாங்கிட்டு வந்த நைட்டி எப்படி இருக்கு?
மக்கா, நீ எப்ப வாங்கிட்டு வந்தாலும் உன் செலெக்ஷன் நல்லா தான் இருக்கும்.
மைனியை தவிர.
சரி, என்ன செய்ய, ரெண்டு நைட்டியாவது கிடைச்சி இல்ல, கிடைச்சது வர லாபம் நமக்கு தானே.
என்னம்மா, மாமியார் மருமகளும் சேர்ந்து என் தங்கச்சிக்காரியா அவ வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துட்டீங்க போல.
பின்ன என்னமாக்கா, உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்தது நம்ம வீட்டுல வைக்கவா? அதான் மாமியார் வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்தோம்.
ஆமாங்க, உங்களை அங்கேயும் இங்கேன்னு அலைய விடக்கூடாது பாத்தீங்களா? அதான் நானும் என் அத்தையும் கொண்டு உங்க தங்கச்சிய அவ வீட்டுல விட்டுட்டு வந்தோம். மாப்பிள்ள இப்பதான் போன் பண்ணி சொன்னான் பாத்திக்க. ஆனா என் தங்கச்சி லேஸ்ல இங்க இருந்து கிளம்பி இருக்க மாட்டாளே, எப்படி அவளை கிளப்புனீங்க?
வேற என்ன சொல்லுமாக்கா, உன் அண்ணனுக்கு இந்த மாசம் போனஸ் பணம் வரும். அதுல உனக்கு தான் ஆடி சீரெல்லாம் வாங்கி தரணும்னு உன் அண்ணன் பிளான் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னேன். அவ்வளவுதான்.
உடனே கிளம்பிட்டாளா?
பின்ன உங்க தங்கச்சி பத்தி உங்களுக்கு தெரியாதா? எப்படியோ மாமியார் வீட்டுல கூட்டிட்டு போய் உங்க தங்கச்சிய மாமியார்ட்ட கொடுத்துட்டு சமாதானப்படுத்திட்டு வந்துட்டோம்.
ஏல, ஆனா உன் தங்கச்சி சரியான கூறு கெட்டவா பாத்திக்கா. அதான் அவ மைனிகாரி எப்பவும் சொல்லுவா கூறு கெட்ட குக்கர்னு, அத போலதான் இருக்கா.
ஏமா அப்படி சொல்லியா? அதான் மாப்பிள்ளை வீட்டு போயிட்டா இல்ல, அதுக்கப்புறம் என்ன?
ஏடா, எங்கயாவது ஆடி மாசம் போனஸ் கொடுப்பாங்களா? அதே நம்பிட்டு போயிருக்கா. அப்ப ஒரு கூறு கெட்ட குக்கர் தானே.
அட ஆமா. ஏமா நீ இவ்வளவு தூரம் சொல்லியே இல்ல, என் மாப்பிள்ளை என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னான்?
என்ன மக்கா சொன்னாரு?
ஆடு சீர்வரிசா அது இதுன்னு எந்த பொருளை எங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடவே கூடாதுன்னு சொன்னாரு பாத்தீங்கம்மா.
அப்படியா?
ஆமாம்மா, கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷம் ஆகுது. வருஷா வருஷம் இவளுக்கு எல்லா பொருளையும் அள்ளி கொண்டு கொடுத்துட்டே இருக்கணுமா? இங்க அங்க ஏதோ சும்மா தான் சொன்னேன். ஆனா மேனகாவுக்கு மாப்பிள இதெல்லாம் வேண்டானே சொல்லிட்டாரு. மேனகா நினைச்சாலே சிரிப்பா தான் இருக்கு.
சரி மருமலே, எது இருந்தா என்ன, ஆனா எனக்கு மவா மாமியார் வீட்டுல எந்த பிரச்சனையும் பண்ணாமலே இருந்தாலே போதும்.
நல்ல பிள்ளையா தான் இருக்கணும், அவ அங்க இருந்துதான் ஆகணும்.
அம்மையும் மோனும் தனியா இருந்து என்னதான் பேசிட்டு இருக்காங்க?
ஏமா தங்கச்சிக்கு இந்த வருஷம் தானே முதல் ஆடி, அதான் உங்ககிட்ட போன வருஷமே சொல்லியிருந்தேன்ல அவளுக்கு ஏதாவது நகை வாங்கி கொடுக்கணும்னு.
ஆஹா, என்னது மாலதிக்கு நகையா? ஆமாமாக்கா, நானே உங்ககிட்ட சொல்லணும் தான் இருந்தேன், நீயே சொல்லிட்ட.
நாளைக்கு அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுத்து கொண்டு தாரேன். நீங்க ரேவதிய கடைக்கு கூட்டிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச போல எடுத்து கொடுங்கம்மா.
ஆ சரி மக்கா. மக்கா அப்படியே மருமகனுக்கு நகை எடுத்து கொடுக்கணும் இல்ல ஒண்ணு?
ஆமாம்மா, அவங்க ரெண்டு பேருக்கும் தான்.
எவ்வளவு திமிரு இருந்தா இந்த தொப்பி மண்டையை தங்கச்சிக்காரிக்கு நகை வாங்கி கொடுக்க போறாரா? எங்க அண்ணே எனக்கு எதுவும் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொன்னாரு, இப்ப இவர் இவங்க தங்கச்சி வாங்கி குடிக்காராம். ஏங்க இதெல்லாம் ஒரு நியாயமா? ஆமாமா, அப்படியே நியாய அநியாயத்தை பத்தி பேச வந்துட்டா முதல்ல.
என்ன எதுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்க?
பின்ன என்னங்க, எங்க அண்ணன் எனக்கு வாங்கி தரேன்னு சொன்ன பொருள் எல்லாம் உங்க அண்ணன் கிட்ட இருந்து எதுவும் வாங்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் உங்க தங்கச்சி நகை எடுத்து கொடுக்க போறீங்க?
ஏட்டி பேசாம போயிரு, இந்த விஷயத்துல எல்லாம் நீ தலையிடாத பாத்துக்க.
அது அப்படி எனக்கு ஒரு நியாயம், உங்க தங்கச்சி ஒரு நியாயமா?
இன்னும் சத்தம் போட்டு பேசிட்டு இருந்தா உன் பல்ல பேத்து உன் கையில தந்துடும் பாத்துக்க. என் தங்கச்சிக்கு இது முதல் வருஷம், முதல் ஆடி, அதனாலதான் அவளுக்கு நகை வாங்கி கொடுக்க போறோம். உனக்கு இது எத்தனாவது வருஷம்? உன்ன போல வருஷா வருஷம் உன் அண்ணனை கஷ்டப்படுத்தி வாங்கிட்டு வரேன்னு என் மச்சான் சொல்லி விடல.
எங்க அண்ணன் கஷ்டப்பட்டு எனக்கு வாங்கி தரான், அதுக்கு உங்களுக்கு என்ன?
சொல்லிக்கிட்டே இருக்கேன், இந்த விஷயத்துல எல்லாம் தலையிடாதன்னு பெரிய இவா கணக்குல என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கா. உன் அண்ணன் இல்லாட்டி அது என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கேன் டி. அவன் உனக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்கான், அதெல்லாம் போதும். அவன் அவன் வாழ்க்கைய வாழட்டு.
அண்ணன் கஷ்டப்படுவான்னு ஒரு நிமிஷமாவது இவ நினைச்சு பாக்கல? இல்லனா நாங்க தான் ஏதாவது சொல்லுவோமா, உன் அம்மா வீட்ல போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு? திமிரு பிடிச்சவா. எல்லாரும் கஷ்டப்படணும், யாரும் சந்தோஷமா இருந்துடக்கூடாது. ஆனா இவ மட்டும் சந்தோஷமா இருந்துடணும். இதுக்கு முன்னாடி என் மோவன் சத்தம் இல்லாம இருந்தான்ல, எதுவும் கண்டுக்காம இருப்பான். இப்ப இவன் அடிக்க தொடங்கிட்டான்ல, இனி இவளை விட மாட்டான். என் மோவன் இன்னும் அமைதியா இருப்பான்னு நினைச்சிட்டு இருப்பான். இவன் கிட்டது ரெண்டு அறைய வாங்கினதான் இவ திமிரெல்லாம் அடங்கும். வந்துட்டா சொல்லக்கு, அவளுக்கு எதுக்கு வாங்கி குடிக்க, இவளுக்கு எதுக்கு வாங்கி குடிக்கணும். இந்த தொப்பி தலை இப்ப சரியே இல்ல. என்ன கேட்டாலும் முன்னாடி அமைதியா இருப்பாரு, இப்ப எதுக்கு எடுத்தாலும் கையை நீட்டிட்டு இருக்கு இந்த தொப்பி தலையை.